தன்னுடைய வாழ்நாள் முழுதும் தமிழ் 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 என்று மூச்சு பேச்சு தன்னுடைய அன்றாட செயல்பாடுகள் வாழ்க்கை எல்லாமாகவே தமிழாகவே வாழ்ந்த தமிழ் பெருமகன் எங்களுடைய ஐயா வா.மு. சேதுராமன். ஒரு தமிழாய்ந்த தமிழ் பேரறிஞன். நாங்கள் எல்லாம் அவருடைய இளைய பருவத்திலிருந்து அவருடைய பல மேடைகளில் அவர் கவிதை படிக்கும்போது முன்னிருந்து அள்ளி பருகிய பிள்ளைகள். என் மீது அவருக்கு மிகுந்த அன்பு. நாங்கள் ஒரே மண்ணின் பிள்ளைகள்ங்கிறதுனால கடைசி மூச்சு இருக்கிற வரை அவர் தன்னை தளர்த்தி கொள்ளவே இல்லை. நீ எவ்வளோதான் ஓய்வு வந்துருச்சு போய் ஓய்வு எடுப்போம்னு இல்லாமல் கடைசி வரை அந்த தமிழ் மொழி மீட்சிக்காக வளர்ச்சிக்காக அரும்பாடு ஆற்றிய ஒரு பேரறிஞர். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எந்த நாட்டுக்கு பயணம் பண்ணாலும் இது குறித்து சிந்தனை செயல்பாடு. அப்படி தான் நாங்கள் அமெரிக்க தமிழ் சங்கத்துக்கு சென்றிருக்கும்போது கூட நான் அங்கே சந்தித்து பேசினேன் ஐயா கூட நிறைய நேரம். அவருடைய மறைவு என்பது மறைவில்லை, எங்களுக்கு பேரிழப்பு, பேரிழப்பு. ஒரு தமிழ் பொக்கிஷம், ஒரு அறிவார்ந்த நூலகம், அதை நாங்கள் இழந்திருக்கோங்கிறது தான் உண்மை. இப்போ கூட கேட்டேன், இங்கே தான் ஐயா இருந்தாங்களான்னு. இல்லை, அவருக்காக கட்டின ஒரு தமிழ் கோட்டங்கிறாங்க. அது கட்டி நிறைவேறதுக்குள்ளே அவங்க அங்கே ஒரு உடலை கிடத்த வேண்டியதாயிடுச்சு. இது பெருந்துயரம், பெருந்துயரம். இது செய்தி கேள்விப்பட்டோடனே திருச்சியிலிருந்து அவசர அவசரமாக பயணிச்சு வந்தேன். ஐயா அந்த அருமை தமிழ் பெருமகனை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர், உறவினர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல். என்னுடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெரும் தமிழர், தமிழ் பேரறிஞர் ஐயா வா.மு. சேதுராமனுக்கு என்னுடைய புகழ் வணக்கம்.